சார் இது Chengalpattu district Madurantakam taluka sir. KK Pudur village பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்மளுக்கு இங்கே ஒரு 2 ஏக்கர் சைட்டு சார். இதில் 1 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், 2 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு, கம்பெனிக்கெலாம் இங்கே அப்ரூவ்டு உண்டு. இது ஃபுல்லாகவே லேஅவுட் ஏரியா தான். இங்கே பாருங்கள், இதுவும் பழைய சைட் போட்டு விற்றுருக்காங்க. DTCP approved. இதுக்கு உள்ளே நிறைய சைட்லாம் இருக்குது. இந்த கார்னர் வரைக்கும் போவோம் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஒரே ஸ்கொயராக பின்னாடி வரைக்கும் போகுது. இந்த சைடு வந்து இந்த எல்லோ கலர் கல் இருக்க வரைக்கும் ஃப்ரண்டேஜ். இதுதான் ஃபுல் சைட் சார். இதில் 1 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், 2 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பக்கத்தில் வந்துட்டு லேஅவுட் தான், சேல்ஸ் ஆகின்னு இருக்குது. இதில் இந்த அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் டு மதுராந்தகம் ரோடு, அது லாஸ்ட்டு. NH ஒரு 4.5க்குள்ளே வரும் சார். இது டிடிசிபி அப்ரூவ்டு, கம்பெனிக்கெலாம் இங்கே பண்ணலாம் சார். நம்ம வந்துட்டு ரேட்டு வந்து டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி பேசிங்க. இங்கெல்லாம் வந்துட்டு ரேட்லாம் வந்துட்டு 50 ரூபா சொல்கிறாங்க, ஆனால் பேசிக்கலாம். ஏற்கனவே ஒரு சைட் அப்படி தான் சொன்னாங்க, பேசி கம்மி பண்ணி வாங்கியிருக்கோம். இது சொல்கிறவங்க நேரில் ஓனர் டு ஓனர்னால் ரேட்டு கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது சார். மீடியேட்டர்கிட்டலாம் விலைலாம் கன்ஃபார்மாக சொல்ல மாட்டாங்க.